அனைத்து பாடங்களிலும் தோல்வியடைந்துள்ள பிரதமர் மோடி தனது ரிப்போர்ட் கார்டை நாட்டு மக்களிடம் காட்டாமல் மறைக்கிறார் என்று காங்கிரஸ் முன்னாள் தலைவர் rahul gandhi விமர்சனம் செய்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்ற பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய rahul gandhi பிரதமர் மோடி மீது பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தார். அனைத்து பாடங்களிலும் தோல்வியடைந்துவிட்ட பிரதமர் மோடியை தரவரிசைப்படுத்த நாட்டு மக்கள் தயாராகிவிட்டதாக ராகுல் குறிப்பிட்டார். மோடி அரசின் உண்மை நிலை குறித்து பொதுமக்கள் அறிந்துவிடக் கூடாது என்பதற்காக மோடியின் பேச்சை மட்டுமே ஒளிபரப்பி முக்கிய பிரச்சனைகளை மறைக்க ஊடகங்கள் முயற்சிப்பதாக rahul gandhi குற்றம் சாட்டினார். பணவீக்கம் மற்றும் வரலாறு காணாத வேலைவாய்ப்பின்மைதான் நாட்டின் பிரதான பிரச்சனை என்று அவர் குறிப்பிட்டார். அனைத்து ஏழை பெண்களின் வங்கி கணக்குகளில் ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் செலுத்தப்படும் என்று உறுதியளித்த ராகுல் இதன் மூலம் வறுமையை ஒரே அடியாக விரட்ட முடியும் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
आपके बैंक अकाउंट में हर साल एक लाख रुपया, आठ हजार पांच सौ रुपया महीने का खटाखट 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 आता रहेगा। और एक झटके से, एक झटके से हिंदुस्तान से हम गरीबी को मिटा देंगे। मजे की बात सुनिए, और उस दिन तक डालेगी जिस दिन तक आप गरीबी रेखा से निकल जाओगे।
அதானி மோடி உறவை பற்றி மீண்டும் விமர்சித்து பேசிய rahul gandhi அனைத்து நன்மைகளையும் ஒரே நபருக்கு பிரதமர் மோடி கொடுத்தார் என்று குற்றம் சாட்டினார். அதானிக்கும் மோடிக்கும் இடையே என்ன உறவு என்று தாம் கேள்வி எழுப்பியதால் தான் தனது எம்பி பதவி பறிக்கப்பட்டதாக ராகுல் புகார் தெரிவித்தார். உச்சநீதிமன்றத்தின் தலையீட்டால் தான் மீண்டும் தாம் எம்பி ஆனதாக ராகுல் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.